கிருஷ்ணர் அவதரித்த தினம் கிருஷ்ண ஜெயந்தி என கொண்டாடப்பட்டாலும் ராமர் அவதரித்த தினத்தை ராமநவமி என ராமருடன் நவமி திதியையும் சிறப்பித்து சொல்கிறோம். சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்றதல்ல என மனிதர்களால் ஒதுக்கப்படும் நவமி திதியில் அவதரித்ததன் மூலம் நவமி திதி சிறப்பு பெற்றுள்ளது. இந்த ஆண்டு ராம நவமிக்கு என்ன சிறப்பு உள்ளது, இந்த நாளில் என்ன செய்தால் ராமரின் அருள் கிடைக்கும், எப்படி வழிபட்டால் நன்மைகள் அதிகரிக்கும், செல்வம் சேரும் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். திருமாலின் அவதாரங்களில் ஏழாவது அவதாரமாக போற்றப்படுவது ஸ்ரீராம அவதாரம். தெய்வ மனிதனாக பிறந்து பலவிதமான சோதனைகளை கடந்து எப்படி வாழ வேண்டும் என வாழ்ந்து காட்டிய உன்னதமான அவதாரமாகும். தசவதாரங்களில் அதிகமானவர்களால் போற்றி வணங்கப்படும் அவதாரமும் ராம அவதாரம்தான். அப்படிப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த தினத்தையே நாம் ஆண்டுதோறும் ஸ்ரீ ராம நவமியாக கொண்டாடி வருகிறோம். ராமர் அவதரித்தது சைத்திர மாதம் எனப்படும் பங்குனி மாதத்தின் வளர்பிறை நவமி திதியில் என புராணங்கள் போற்றுகின்றன. பூமியில் உள்ள தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட திரேதா யுகத்தில் எடுக்கப்பட்டதே ராம அவதாரமாகும். இந்த ஆண்டு ஸ்ரீ ராம நவமி ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் அதிகாலை ஒன்று எட்டு முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணி வரை நவமி திதி உள்ளது. அதேபோல் ராமபிரான் அவதரித்த புனர்பூசம் நட்சத்திரம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி காலை பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு துவங்கி ஏப்ரல் ஆறாம் தேதி காலை பத்து முப்பத்தி ஒன்று மணி வரை உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரம் மற்றும் நவமி திதி இரண்டும் ஏப்ரல் ஆறாம் தேதியே இணைந்து இருப்பதால் அன்றைய தினமே ராமநவமி தினமாக கருதப்படுகிறது. ராமபிரான் ரவிகுலம் எனப்படும் சூரிய வம்சத்தில் தோன்றியவர். இந்த முறை சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ராமநவமி வருவது கூடுதல் சிறப்பானதாகும். இந்த ஆண்டு ராமநவமி மிகவும் சிறப்புக்குரியதாகும். இந்த நாளில் ரவி புஷ்ப யோகம், சர்வாத்திர சித்தி யோகம், ரவி யோகம் ஆகிய சுப யோகங்கள் நாள் முழுவதும் உள்ளன. இந்த நாளில் எந்த நேரத்திலும் பூஜை செய்து சுபகாரியங்களை துவக்கலாம். இந்த நாளில் புதிய தொழில் துவங்குவது, புது வீட்டில் குடியேறுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. சுபகாரியங்கள் செய்வதற்கும் இந்த நாள் ஏற்றதாக கருதப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமையில் வரும் ராமநவமி என்பதால் இந்த நாளில் சூரிய பகவானை வழிபட்டாலும் ராமரை வழிபட்டால் வாழ்வில் உயர் பதவி, உயர்ந்த நிலையை அடையலாம். ராம நவமி நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். ராம நவமி அன்று ராமபிரான் அவதரித்த புனித தலமான அயோத்தியில் உள்ள கோவில்களில் சிறப்பு பூஜைகள், கொண்டாட்டங்கள் நடைபெறும்.
இந்த நாளில் வீடுகளில் ராமரின் பூஜை செய்து வழிபட்டால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ராமநவமி அன்று செய்யப்படும் பூஜைகள் மகாலட்சுமியை மகிழ்விக்கும். இதனால் வீட்டில் செல்வம் பெருகும் என நம்பப்படுகிறது. சீதா தேவி மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் ராமநவமி அன்று ராமரையும் சீதையையும் வழிபட்டால் மகாலட்சுமியின் அருளை பெற முடியும். ராமநவமி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். ராமர் சிலை அல்லது படத்தை சுத்தம் செய்து வாசனை மிகுந்த மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். சிலை இருந்தால் கங்கை நீர், பஞ்சாமிர்தம், பூக்கள், பழங்கள் படைத்து வழிபடலாம். மஞ்சள் நிற பழங்கள், இனிப்பு வகைகளை செய்து படைத்து வழிபடலாம். அதேபோல் ராமருக்கு விருப்பமான பால் பாயாசம், பானகம் வைத்தும் வழிபடலாம். இந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலாம். அன்றைய தினம் ராமநாமம் ஜெபிப்பதும் ராமரின் புகழினை கேட்பதும் பாவங்களை போக்கி புண்ணியங்களை தரும். இறுதியாக நாம் கடந்த காலங்களில் செய்த பாவங்களுக்காக ராமபிரானிடம் மனதார மன்னிப்பு கேட்க வேண்டும். இதனால் ராமரின் பரிபூரண அருள் கிடைத்து வாழ்வில் பலவிதமான மாற்றங்கள் நிகழும், நன்மைகள் அதிகரிக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.